தடக்கை பங்கையன் கொடைக்கு கொண்டதன் தமிழ்க்கு தஞ்சமென்றுள கோரை தவிர்த்து சென்றரும் துலத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனையூசர் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்சனுள் திரிய வாழ்வை கனத்து சென்றிட திருத்தி தண்டையும் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் பொறக்க கஞ்சமன் பணியாக பணித்து தம்பயன் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிரும் தனி வேலா குடக்கு தெம்பரம் பொறுப்பிற்றங்குமன் குளத்து கங்கை தன் சிறியோனே குரப்பற் கொம்பை முன் புனத்து சங்கரன் குவித்து கும்பிடும் பெருமாளே கனத்து சென்றிட திருத்தி தண்டையும் கழற்கு தொண்டு கண்டருள்வாயே. குரப்பற் கொம்பை முன் புனத்து சங்கரன் குவித்து கும்பிடும் பெருமாளே குவித்து கும்பிடும் பெருமாளே குவித்து கும்பிடும் பெருமாளே.